Praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இந்த இரவுல கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். யோ யோனா இரண்டாம் அதிகாரத்துல இரண்டாம் வசனம், அதன் முதல் வார்த்தை, என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். உங்க நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடணுமா? அப்பொழுது அவர் நமக்கு உத்தரவு அருளுகிற தேவனாயிருக்கிறார். இந்த வார்த்தை இதை தான் சொல்கிறது. இது எந்த விதமான நெருக்கம்? யோனா மீனின் வயிற்றில் இருக்கிற நெருக்கம். மீனின் வயிற்றுக்குள்ள யோசிச்சு பாருங்க, எவ்வளோ ஒரு பேட் ஸ்மெல் இருக்கும், ஒரு நீச்ச ஸ்மெல் இருக்கும். அதுக்கப்புறம் அவனுக்கு தண்ணி, எந்த தண்ணியை குடிச்சிருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவன அவனுடைய உணவு எப்படி இருந்திருக்கும் அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மூன்று நாள் பாடத்தை கர்த்தர் கட்டளையிட்டார். அதை தான் நம்ம போன வார்த்தையில நம்ம பார்த்தோம். இந்த வார்த்தையில கர்த்தர் சொல்லுகிறது என்னன்னா, யோனா அந்த நெருக்கத்துல ஏன் இதுன்னு அவன் புலம்பவே இல்லை. அவன் புலம்புனது ஒன்னே ஒண்ணுதான், அவன் ஆண்டவரை நோக்கி பார்த்தான். ஆண்டவரை நான் தவறு செய்து விட்டேன் என்று கர்த்தரிடத்துல தன்னை சமர்ப்பிக்க அவன் ஆரம்பித்தான். என் நெருக்கத்திலே, அவனுக்கு இருந்த நெருக்கத்திலே அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். கர்த்தர் அவனுக்கு உத்தரவு அருளினார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களால எதையுமே செய்ய முடியல. அதாவது என்னன்னா, கயிறு போட்டு கட்டின மாதிரி, இல்லைன்னா ஒரு ரூம்ல வச்சு அடைச்ச மாதிரி, எந்த முக்குக்கும் உங்களால திரும்ப முடியாது, எந்த கார்னருக்கும் போக முடியாது, எந்த திசைக்கும் போக முடியாதுன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து சோர்ந்து மனநொந்து அழுதுட்டு இருக்கீங்களா? உங்களை பார்த்து தான் கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. உன்னுடைய இந்த நெருக்கத்திலே எல்லாம் முடிஞ்சிச்சு, உதவி செய்யறவங்க யாருமே கிடையாது, எல்லாம் முடிஞ்சிச்சு, க்ளோஸ், அவ்வளவுதான் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இதை பார்த்து கொண்டிருக்க ஒரு சகோதரனை பார்க்கிறேன். என்னுடைய உதவி, என்னுடைய காரியங்கள் எதுவுமே யார்கிட்ட இருந்துமே எனக்கு கிடைக்கல. இன்றைக்கு இரவு என் வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? மதிகேடனை போல யோசிக்காதீங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்காகவே இந்த இரவுல கர்த்தர் உங்களோட பேசிட்டு இருக்காரு. என்ன பேசுறாருன்னா, யோனா தன்னுடைய நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டானா கர்த்தர் அவனுக்கு உத்தரவு அருளினார். இன்றைக்கு நீங்க உங்களுடைய என்ன விதமான நெருக்கம் வேணா இருக்கட்டும், கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. கர்த்தர் உங்களுக்கு உத்தரவு கொடுக்க வல்ல தேவனா இருக்கிறார். அவரை நோக்கி நம்ம பார்க்கலாமா? யார் யார் என்னென்ன நெருக்கத்துல இருக்கீங்கன்னு தெரியல. கழுத்தை பிடிக்கிற அளவுக்கு நெருக்கம் இருக்கா? மூச்சு விடக்கூட முடியாத அளவுக்கு நெருக்கம் இருக்கா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, அந்த நெருக்கத்துல உங்களுக்கு பதில கொடுக்க அவரால் மட்டும்தான் முடியும், வேற யாராலையுமே முடியாது. ஸோ அவரை நோக்கி பார்க்கலாம். யோனாவுக்கு நெருக்கத்திலே உத்தரவு கொடுத்த தேவன் நமக்கும் உத்தரவு கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். தவறான சிந்தனைகளை தூக்கி போடுங்க, உண்மையான தேவனை நோக்கி பாருங்க. கர்த்தர் விசாலத்திலே உங்களை நடத்த வல்ல தேவனாயிருக்கிறார். அவருடைய கரத்தை பிடிச்சி நம்ம இந்த ஜெபத்தை ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, யோனாவுக்கு நெருக்கத்திலே உம்மை நோக்கி அவன் ஜெபித்தான், நீர் அவனுக்கு மறு உத்தரவு அருளினது உண்மையானால் இந்த வேளையில இந்த இரவுல ஆண்டவரே எங்களுடைய நெருக்கத்திலே உம்மை நோக்கி அபயம் இடுகிறோம். எங்களுக்கு நீங்க உத்தரவு கொடுக்க வல்ல தேவன் என்பதையும் நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே நிச்சயமாகவே எங்களுக்கு உத்தரவு கொடுக்க நீர் ஆண்டவரே விரும்புகிறீர் என்பதையும் ஆண்டவரே நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே இந்த இரவுல என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ ஆண்டவரே நீர் அவர்களுக்கு பதில் அளியுங்க. ஆண்டவரே சொப்பனத்தின் மூலமாக, தரிசனத்தின் மூலமாக, ஆண்டவரே வேத வசனத்தின் மூலமாக நீங்க பதிலை கொடுக்க போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி அப்பா. அவங்க எதிர்பாராத அதிசயம் அவங்களுடைய வாசற்படியை தட்டப்போகிறதே, அதற்காக உமக்கு நன்றி. எதிர்பாராத ஒரு வழியை என் கர்த்தர் திறந்து கொடுக்க போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. யோனாவுக்கு உதவின தேவன் எங்களுக்கும் உதவி செய்ய வல்ல தேவன் என்பதை நீர் இந்த இரவுல எங்களோடு நீர் பேசினதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய காரியங்களும் உங்களோட பலிபீடத்துல கொடுத்துட்டோம், நீர் பார்த்துக்கொள்ளுங்க. எங்களுக்கு சுகவாழ்வு துளிர்க்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. இந்த இரவுல யார் யார் ஆண்டவரே பேக் பெயின்ல யார் யார் ஜெபிக்கிறாங்களோ சுகம் தங்கட்டும், புது பலனை நீர் கட்டளையிடுங்க. அந்த எலும்பு நரம்புகளில இரத்த ஓட்டங்கள் சீராய் இயங்கட்டும், பலத்தை கூட்டுவீராக, எலும்புகள் பலனுள்ளதாய் மாற்றுவீராக. நீரே காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. நன்கு உறங்கி காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.